வணக்கம் நண்பர்களே, T N P S C Group four பொது தமிழ் டூ ஸ்டடி பிடிஎஃப் வந்து நம்ம இலவசமாக கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் ரொம்ப முக்கியமானது தான் எல்லாமே. அதனால் மறக்காமல் எல்லோரும் Download பண்ணிக்காங்க. இது எப்படி நம்ம Download பண்ணுறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படி சப்ஸ் கூட இருக்க அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இது நீங்கள் ஈஸியாக வந்து Download பண்ணிக்கலாம். மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தொரு Pages வந்துருக்கும். இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது. ஸோ மறக்காமல் Download பண்ணிக்காங்க. Download பண்ண லிங்க் நம்ம இந்த வீடியோக்களே கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு டைரெக்டாக வந்து உங்களுக்கு Download ஆகிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து மீடியா ஃபைலில் தான் கொடுத்துருக்கோம். ஸோ ஆறாம் வகுப்பு முதல் புத்தகம் வரை வந்து அப்படியே ஃபுல்லாகவே கொடுத்துருப்போம். ஸோ மறக்காமல் ரீட் பண்ணி பாருங்கள், ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரி உங்களுக்கு நமக்கு இந்த மாதிரி பிடிஎஃப்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. அப்படியே நம்ம வெப்சைட்டில் வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய பிடிஎஃப்ஸ் வந்து நம்ம கொடுத்துருப்போம். அதே மாதிரி ஜாப் ரிலேட்டிவாகவும் நிறைய போஸ்ட் போட்டிருப்போம். நீங்கள் ஏதாவது ஜாப் எதுவும் தேடிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம வெப்சைட்டை விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதில் உங்களுக்கு ஜாப் வேகன்சி நிறைய இருக்கும். அதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே நண்பா, இந்த வீடியோ அப்படி தான் மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மாதிரி நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.